வெற்றிவேல் முருகனுக்கு ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. திருத்தாமரை தாளருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. திருத்தாமரை தாளருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. இடம்பார்த்திடம்பார்த்திதங்கேட்டிரந்தேற்றினங்கா பசி பொங்கனல் மூழ்கி இருங்கா கிரும்பா கிரும்பா நெஞ்சா கிறங்கா கியர்த்தன் தமிழ் நூலின் உடம்பாட்டுடன்பாட்டியம்பா தயங்கா துளங்கா திடப்புன் கவிபாடி ஒதுங்கா பொதுங்கா பதுங்கா புகன்றே துரும்பார் குணக்கண்புறலாமோ துரும்பார் குணக்கண்புறலாமோ. கடந்தோர் கடந்தோர் கறிந்தார் கருந்தாட் கனைந்தாட் கனிந்தின் புயமீவாய் கரும்போர் கரும்போர் குணங்காட்டி கண்டேத்து செங்கோட்டில் நிற்கும் கதிர்வேலா. அடைந்தோர் குணந்தோர் கழிந்தோர் கமைந்தோர் கவிழ்ந்தோர் குணற்கொன்றிரதாகி அலைந்தோர் குலைந்தோர் கிணைந்தோர் கலந்தோர் கரிந்தோர் களிக்கும் பெருமாளே அறிந்தோர் களிக்கும் பெருமாளே. திருத்தாமரை தாளருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. திருத்தாமரை தாளருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. உடம்பாட்டுடன்பாட்டியம்பா தயங்கா துளங்கா திடப்புன் கவிவாடி ஒதுங்கா பொதுங்கா பதுங்கா புகன்றே துரும்பார் குணக்கண்புறலாமோ துரும்பார் குணக்கண்புறலாமோ. திருத்தாமரை தாளருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. திருத்தாமரை தாளருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. கதிர்காம முற்றார் முருகோனே. கதிர்காம முற்றார் முருகோனே.